Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் சந்திர பகவானின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று சந்திர பகவானுக்கு சிறப்பு வாய்ந்த திங்கட்கிழமையில் சந்திர பகவானின் மந்திரம், ஸ்லோகம், நாமாவளியினை பாராயணம் செய்ய போகிறோம். சந்திரனும் திங்கட்கிழமையும் பிரிக்க முடியாத தொடர்புடையவை. சந்திரன் சோமன் என்றும் அழைக்கப்படுகிறார். சோமவாரம் என்ற திங்கட்கிழமைக்கு பெயராகிவிட்டது. அதனால் திங்கட்கிழமை சந்திரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகும். மனநிலையும் மன அமைதியும் சந்திரனால் கட்டுப்படுகிறது. திங்கட்கிழமையன்று சந்திர வழிபாடு மன அமைதியையும் குடும்ப சாந்தியையும் தரும். சோமவார விரதம் பூஜை செய்வதால் ஆரோக்கியம், செல்வம், சந்தோஷம், சௌபாகியம் கிடைக்கும். திருமண பாக்கியம், மன நிறைவு வேண்டுபவர்கள் இந்த நாளில் சந்திர வழிபாடு செய்வது சிறப்பாகும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த திங்கட்கிழமையன்று சோமவாரத்தன்று நாம் சந்திர பகவானை வழிபாடு செய்து மந்திரம், ஸ்லோகம், நாமாவளியினை பாராயணம் செய்வோம். சந்திர மந்திரம். ஓம் ஷ்ராம் ஸ்ரீம் ஷ்ரௌம் சகச்சந்திராய நமக. சந்திர ஸ்தோத்திரம். தத்ராக்ஷயந்தி யே பீஜம் புஷ்பாண்யம்ருதசோத்பலா தான்யர்பயந்தி யே பாக்யம் சந்திராய பரமாத்மனே. ததிசங்கதுஷாராபம் க்ஷீரோர்தார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் முகுடபூஷணம். சந்திர காயத்ரி மந்திரம். ஓம் பத்மத்விஜாய வித்மஹே ஹைமவர்ணாய தீமஹி தன்னக் சோமக் பிரச்சோதயாத். சந்திர கவச்சம். சசித்யானம் சதா குர்யாத் ரோகசோக விநாசனம். சசினக் கவச்சம் புண்ணியம் சர்வ பாப பிரணாசனம். சிரோ மே சசினக் பாது லலாட்டம் ரோஹிணீபதிः. நேத்ரே மே பத்மகர்ப்போஸ்து கர்ணௌ மே கலபூஷணः. நாசிகாம் மே சுதாபாதக் முகம் மே அமிர்தப்ரதः. கண்டம் மே சீதலாம்சு பாது ஹிருதயம் சோம ஏவ ச. நாபிம் மே சீதரஸ்மிஸ்து பிருஷ்டம் பாது சுதாகரः. ஹஸ்தௌ பாது சதா பௌமோ ஜனம் பாது யாச்சகः. ऊरु मे शीतलप्राणजानुनी चन्द्र एव च. पादौ मे सर्वदा पादु சசினக் கவச்சம் சுபம். சந்திரன் நாமாவளி. ஓம் சோமாய நமஹ. ஓம் சசினே நமஹ. ஓம் தராய பத்னே நமஹ. ஓம் ரோகஹராய நமஹ. ஓம் சித்திரபாணவே நமஹ. ஓம் நக்ஷத்ரநாதாய நமஹ. ஓம் கலாத்மனே நமஹ. ஓம் கமலாயுதாய நமஹ.
ஓம் ஆப்ரவர்ஷனாய நமः. ஓம் அமிர்தாத்மனே நமः. ஓம் க்ஷீரோதசயனாய நமः. ஓம் மனோகராய நமः. நைவேத்திய ஸ்லோகம். அபூபம் பாயசம் சைவ தாத்ரிக் பிஜானி சந்திரமா க்ஷீராணி நானா பக்வானாம் நைவேத்தியம் பிரக்ருஹ்யதாம். ஆரத்தி ஸ்லோகம். சீதாம்சோ தேஜோமயோசி நமஸ்தே சரணாகத ஆராராதிகரோ மேத்ய சாந்திம் பிரத்யகம் ததா. நமஸ்காரம். நமஸ்தே தேவதேசாய நமஸ்தே க்ஷீரச்சந்திரமா நமஸ்தே ரோகஹர்த்ரே ச நமஸ்தே ச சிதாயயே.